இசைஞானி ilaiyarajaவும் சரி, கவிஞர் vairamuthuவும் சரி, அவங்க அவங்களுடைய ஜாபில் ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கிறவங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ரொம்பவே திறமை வாய்ந்தவங்க. இரண்டு பேர்களுமே ரொம்ப இணைப்பிரியா தோழர்களாக தான் இருந்தாங்க. பட் ஆனால் அது ஒரு காலத்தில் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டுருச்சு. எதனால் அப்படின்னு ஒரு ரீசன் கேட்டால் யாருக்குமே சரியாக தெரியல. பட் ஆனால் இது சம்மந்தமாக ரீசண்டாக கங்கை அமரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, vairamuthu பல இடங்களில் போய் ilaiyaraja வளர்ந்ததுக்கு காரணமே என்னுடைய பாடல் வரிகள் தான் அப்படின்ற மாதிரி பேசுவார். இதுதான் அண்ணனும் vairamuthuவும் பிரிந்ததற்கு ஒரு முக்கிய காரணம். இதை வந்து அண்ணன் எங்கேயுமே சொன்னது கிடையாது. நான் ஒரு ஓட்டவாயி, அதனால் நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.